அதிமுக சார்பில் மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு தற்பொழுது ராஜ்யசபா சீட் ஒதுக்கப்பட்டதை அடுத்து ஜெயக்குமார் அதிருப்தி தெரிவித்திருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராஜேஷ் இணைப்பில் இருக்கிறார். ராஜேஷ், வணக்கம். தற்பொழுது அதிமுகவில் மாநிலங்களவை தேர்தலுக்கான வேட்பாளர் இன்று அறிவிக்கப்பட்டது. குறிப்பாக இன்பதுரை மற்றும் தனபால் ஆகியோருக்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட நிலையில் ஜெயக்குமார் அதிருப்தி தெரிவித்திருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன ராஜேஷ்?
சலவை வணக்கம். அதிமுக சார்பாக மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்கு போட்டியிடக்கூடிய இரண்டு வேட்பாளர்கள் யார் என்பது மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் இன்று அதற்கான விடை கிடைத்தது. அதாவது அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்குமே தேமுதிக ஒரு சீட் ஒதுக்குவதாக ஏற்கனவே அவர்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலின் போது வாக்குறுதி அளித்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் ஒதுக்குவார்களா என்ற பல்வேறு கேள்விகளுக்கு இன்று விடை கிடைத்திருக்கிறது. அந்த வகையில் அதிமுகவின் மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்காக இன்பதுரை மற்றும் தனபால் ஆகியோரது பேர் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் கடந்த சில நாட்களாகவே தனக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை வழங்க வேண்டும் என அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சராக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் தெரிவித்திருந்தார். ஏற்கனவே தகவலாக வெளியாகியிருந்தது. இந்த போட்டியில் அவர் இடம்பெற்றிருக்கிறார். அவர் தனக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வழங்க வேண்டும் என்று தொடர்ச்சியாக தலைமையை வலியுறுத்தி வருவதாக தகவல்கள் எல்லாம் வெளியாகியிருந்தது. அது ஏனென்றால் ராயபுரம் தொகுதியில் ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியோடு சந்தித்த பொழுது அவர் தோல்வியை தழுவினார். அப்பொழுதே பேட்டி கொடுத்த அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுடன் நாங்கள் கூட்டணி வைத்ததால் தான் ராயபுரம் தொகுதியில் இருபத்தைந்து ஆண்டுகள் முடிசூடா மன்னனாக திகழ்ந்த என்னை அப்பகுதி மக்கள் தோற்கடித்தார்கள். அதனால் இனிமேல் பாஜகவுடன் ஒட்டுமில்லை, உறவும் இல்லை என்று அவர் தெரிவித்திருந்தார். அந்த வகையில் தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பாஜகவுடன் கூட்டணியாக சேர்ந்து அதிமுக சந்திக்க இருக்கிறது. இதனால் மீண்டும் ராயபுரத்தில் போட்டியிட்டால் தனக்கு தோல்வி நிச்சயம் என்பதை அவர் உணர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தொடர்ச்சியாக மாநிலங்களவை உறுப்பினர் பதவி தனக்கு வழங்க வேண்டும் என்று தலைமையை அவர் வலியுறுத்தி இருந்தார். ஆனால் தற்பொழுது வேட்பாளர் பட்டியல் என்பது வெளியாகி இருக்கிறது. அதில் அவருடைய பெயர் இல்லை என்பதால் கடுமையான அதிருப்தியில் இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே பாஜக அதிமுக கூட்டணி சேர்ந்த பொழுது பேட்டி அளிக்காமல் பல்வேறு செய்தியாளர்கள் சந்திப்பை தவிர்த்து வந்தார். தற்போது வரை தொடர்ச்சியாக ஊடகங்களுக்கு பேட்டி அளிப்பதை அவர் குறைத்து கொண்டு தவிர்த்து வரக்கூடிய சூழ்நிலை. நிச்சயமாக தன் மாநிலங்களவை உறுப்பினர் பதவி கிடைக்கும் என்று அவர் எதிர்பார்த்த நிலையில் தற்பொழுது வேட்பாளர் பட்டியல் வெளியாகி இருப்பது அவருக்கு கடும் அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போல ஆர் பி உதயகுமார் தன்னுடைய ஆதரவாளரான சதன் பிரபாகரனுக்கு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியை அவர் தர வேண்டும் என்று கேட்டதாக தகவல் வெளியாகி இருந்தது. அதே நேரத்தில் தொடர்ச்சியாக தென் மாவட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுவதாக ஒரு பெயர் எழுந்ததை அடுத்து சதன் பிரபாகரன் மாநிலங்களவை உறுப்பினர் தேர்விலிருந்து நீக்கப்பட்டிருப்பதாகவும் நேற்று மாலை மட்டுமே அவர் அந்த செங்கல்பட்டு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தனபால் நேற்று இரவு தேர்ந்தெடுக்கப்பட்டதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.